இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் 9ஆம் தேதி விஜய் அவர்களோட புதுச்சேரி பொதுக்கூட்டம் நடைபெற போகுது அப்படின்றத. அதனை பற்றின விஷயமும், அது போக தவெகவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு சின்னம் கிடைச்சாச்சு. அந்த என்ன சின்னம் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பேச போகிறோம். சேனலுக்குள்ளே வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிருங்க.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
இப்போ வீவர்ஸ், 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பொதுக்கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற போகுது. நம்ம எத்தனையோ பொதுக்கூட்டம் பார்த்துருப்போம், எத்தனையோ கட்சிகள் பொதுக்கூட்டம் நடத்தியிருப்பாங்க, இன்னமும் கூட சில பேர் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் மாநாடு அளவுக்கு பொதுக்கூட்டம் யாரால போட முடியும் அப்படின்னா தலைவர் விஜயால மட்டும்தான் போட முடியும். இன்னைக்கு விஜய் அண்ணா பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியில் அந்த ஒரு ரோட் ஷோக்கு அனுமதி கிடைக்கல. நிறையா தடவை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு முதலமைச்சர் வரைக்கும் கேட்டு நம்மளுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. புதுச்சேரியோட அந்த ஒரு முதலமைச்சரும் சரி எவ்வளவோ அந்த கரூர் விஷயத்தை முன்னுதாரணமாக வச்சு ரோட் ஷோக்கு அனுமதி இல்லைன்ற மாதிரி பேசி முடிச்சாச்சு. இப்போ கடைசியில் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வாங்கியாச்சு. இந்த பொதுக்கூட்டத்தில் நடக்க போகிற விஷயம் என்ன, அண்ணன் பேச போறாரு, என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி ஒரு டீட்டெயில்டு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த பொதுக்கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட 5000 பேருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. 5000 பேருமே வந்து புதுச்சேரிக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஓட்டர் ஐடியோ இல்லை ஆதார் கார்டோ என்ன ஒரு வெரிஃபிகேஷன் அந்த ஊரில் தான் இருக்காங்கன்றதை காமிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு QR code மாதிரி ஒரு அட்டை கொடுப்பாங்க. நம்ம இங்கே கூட பார்த்துருப்போம் காஞ்சிபுரத்தில் நடந்த மாதிரி. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்களுக்கும் சரி, வித்த எந்த மாநிலத்திலேருந்து வந்தாலும் சரி அவங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. வெறும் புதுச்சேரிக்காரங்க மட்டுமே தான் 5000 பேரும் அனுமதி. குழந்தைங்களுக்கும் அனுமதி கிடையாது, கர்ப்பிணி பெண்களுக்கு அனுமதி கிடையாது, முதியவர்களுக்கு அனுமதி கிடையாது, மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான சில முன்னேற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அது போக பாத்ரூம்ல இருந்து குடிநீர் வசதி, அவங்களுக்கான சேர்ஸு, அந்த ஒரு தடுப்பு அமைக்கிறது, கிட்டத்தட்ட மாநாடு அளவுக்கே ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த ஒரு கிரவுண்டெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நம்ம தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பிரத்யேகமாக போட்டுட்டு இருக்கோம். ஃபுல்லாக நீங்கள் மாநாடு, மதுரை மாநாடு வந்தவங்க, விக்கிரவாண்டி மாநாடு போனவங்களுக்குலாம் தெரியும், அண்ணனோட அந்த ரேம்ப் வாக்குக்காக ஒரு பேரிகார்டு மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து அடைச்சு கிட்டத்தட்ட ஒரு பெரிய மைதானங்க, 16 ஏக்கருக்கு மேலே சொல்கிறாங்க. அப்படின்னும் போது பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கான அந்த உப்பளம், அந்த புதுச்சேரியோட உப்பள துறைமுகம் சொல்றாங்க அந்த இடம், அந்த இடத்துல தான் அந்த மாநாடு நடக்குதுன்னு போது எவ்வளோ பிரம்மாண்டமாக ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு விஜயானா வந்து அங்கே தனியாக மேடையிலலாம் பேசல, மேடையெல்லாம் அமைக்கல. என்னன்னு கேட்டிங்கன்னா பஸ்ஸில் தான் நம்ம அந்த பஸ் பார்த்துருப்போம்ல, நம்மளோட டிவிக்கு பஸ்ஸில் நின்று தான் அண்ணன் பேச போறாரு. அப்படின்னும் போது அந்த பஸ்ஸில் தான் அண்ணன் வர்றாரு அப்படின்னு நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அவங்க ரோட் ஷோக்கு அனுமதி வந்து மறுத்துருக்காங்க அப்படின்னும் போது அண்ணன் ஆல்ரெடி இங்கேருந்து ஃப்ளைட்டில் போய் கார்ல இருந்து பஸ்ஸில் மாறி பஸ்ஸில் தான் வர்றாங்க அப்படின் போது அது ஒரு ரோட் ஷோவாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டு மாதிரியே அங்கேயும் வந்து அதிக ஃபேன்ஸும் சரி தொண்டர்களும் சரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு எல்லாருமே ஒரு பரபரப்பாக தான் இருக்காங்க. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் டைம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு போறாங்க. புதுச்சேரியில் ஆல்ரெடி ரங்கசாமி அவர்களோட ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின் போது அங்கே எதெல்லாம் தாக்கி பேச போறாங்க. ஏன்னா இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து ரெண்டே விஷயம் தான் சொல்லியிருக்காரு, ஒன்று டிவிக்கே, இன்னொன்று டிஎம்கே, நம்மளுக்கு தான் போட்டின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அங்கே போனதுக்கப்புறம் என்ன மாதிரியான பேச்சுக்கள் இருக்க போகுது, அங்கே நடக்கிற ஆட்சியை பற்றி என்ன மைனஸ் சொல்ல போகிறாங்க, இல்லை ப்ளஸ் சொல்ல போகிறாங்களா, இல்லை ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படின்றது தான் பெரும் எதிர்பார்ப்பாக போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அங்கே இருக்கிற அந்த ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி அண்ணனை பார்க்கறதுக்கான முண்டி எடுத்து வருவாங்க, நமக்கே தெரியும். அப்படின்னும் போது தமிழக காவல்துறை மாதிரியே அங்கே இருக்கிற காவல்துறையும் அதிக அளவில் வந்து குவிக்கப்பட்டு ஒரு பாதுகாப்பு பணி வேணும்னு சொல்லி இவங்க ஆல்ரெடி மனு கொடுத்துருக்காங்க. 5000 பேர் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு 500 போலீஸாவது கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில கிட்டத்தட்ட 5000 பேர் மேலே வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் உப்பெல்லாம் அந்த கடலோரமாக வரும் அப்படின்றனால அதிக பேர் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த போக்குவரத்து ஸ்தம்பிச்சிரும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு ஷீட் மாதிரி இரும்பு தகர ஷீட் வச்சு ஃபுல்லுத்தையுமே வந்து லாக் பண்ணி அடைச்சிட்டு இருக்காங்க. இனி அண்ணா என்னெல்லாம் பேச போறாருன்ற அப்டேட்டை நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் தந்துட்டே இருப்போம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களோட கமெண்ட்டே சொல்லுங்க. தவெகவோட அந்த சின்னம் பற்றி நீங்கள் கேட்டிருப்பீங்க. செங்கோட்டையன் அவர்கள் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருப்பாரு. 3 சின்னம் வந்து இப்போதைக்கு பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஆட்டோ, இன்னொன்று பேனா, இன்னொன்று விசில். இந்த 3 சின்னத்தில் நம்மளுக்கு ஆட்டோ சின்னம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்ல சொல்லிட்டே இருக்கீங்க. எங்களுக்கும் அதுதான் தோணுது. ஆட்டோ சின்னம் இருந்திருந்தா கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கான அந்த ஒரு முன்னெடுப்பு நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளர்கள் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும்போது நிறைய பேர் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கான ஒரு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ல வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு என்ன சின்னம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட்ல மறக்காம சொல்லிருங்க. ரெண்டாவது, திருப்பரங்குன்றம் போங்கக்கா, நீங்க அந்த மலைய பிரச்சனையை பத்தி மக்கள்கிட்ட விசாரிச்சு ஒரு பேட்டி எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோ வந்து நேற்று தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்க. அந்த வீடியோல உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்க. ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் மக்களோட மனநிலை வேற மாதிரி இருக்கு. நியூஸ்காரங்களும் சொல்ற அந்த ஒரு டிவிகளில் போடுறது வந்து அப்படியே போலித்தனமா வேற மாதிரியா இருக்கு. நம்ம அங்கே நேரடியாகவே போய் மக்கள்கிட்ட பேசியிருக்கோம். அங்கே இருக்கிற மதுரையோட மக்கள்கிட்ட, திருப்பரங்குன்றத்தை வாழ்ந்துட்டு இருக்க மக்கள்கிட்ட நம்ம பேசி பேட்டி எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை மறக்காம பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிருங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோல பார்ப்போம்.